உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், தந்தை இல்லாத பிள்ளை பாதி அனாதை, தாயில்லாத பிள்ளை முழு அனாதை. பார்த்தீங்களா? தந்தை இல்லாத பிள்ளை பாதி அனாதை, தாயில்லாத பிள்ளை முழு அனாதை. ஏன்னா பாசத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல். கடந்த காலத்தில் 12 ராசியில் உங்களால தான் குடும்பத்தில் பிரச்சனை, உங்களால தான் மனைவிக்கு பிரச்சனை, உங்களால தான் குழந்தைக்கு பிரச்சனை, உங்களால தான் படிப்புக்கு, கல்விக்கு, பொருளாதாரத்துக்கு, ஃபினான்ஸுக்கு, நண்பர்களுக்கு, எல்லாத்துக்கும் தாய் தந்தை முதற்கொண்டு உங்களால் பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் மார்ச் 30. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் மார்ச் 30. அப்போ 2025 கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சன்மார்க்க நாள்னு சொல்லணும். உங்களை சன்மார்க்க நாளை சங்கமிக்க போகக்கூடிய நாள், சிறப்பான உறவுகள். உங்களை யார் யார் வெதுக்கி, உங்களை யார் யார் ஒதுக்கி விட்டாங்க, உங்களை யார் யார் கீழ்நப்படுத்தினாங்க, உங்களை யார் கேவலப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்த, இது எல்லாமே உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க பிரச்சனை பண்ணுறாங்க பார்த்தீங்க. எல்லாத்தையுமே சுமூகமான உறவு வரக்கூடிய நாள் 30/3/2023. உங்களை திட்டினவங்க போலாம் தீக்கிய நல்ல தீட்டக்கூடிய கத்தியாக உங்களை பதப்படுத்த போகிறாங்க. அப்போ இனிமேல் நல்ல காலம் வரக்கூடியது 30/3/2025 கடகராசி நேயர்களுக்கு எல்லா விதமான அசிங்கமும் எல்லா வித குடும்ப பிரச்சனையும் தீர்வு குறையும், நிச்சயமாக குறையும். அதில் மாற்றுக்கருத்தில் குறைஞ்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை குடும்ப உறுப்பினர்லேருந்து உங்களை ஒதுக்கி வச்சாங்க பார்த்தீங்களா. இப்போ குடும்ப உறுப்பினர்களை முதலாவதாக உங்களை வச்சுருப்பாங்க. போதுமா? அது 30/3 உங்களுக்கு உண்டு. சாதிக்க துடிக்கும், அதாவது ஒரு சவாலாக இருக்கும் இந்த 2025 உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். சாதிக்க துடிக்கும் சாகசத்தை தன் நெஞ்சில் பதிக்கும். கண்டிப்பாக நெஞ்சில் பதிப்பீங்க. இது இனிமேல் சாதிக்கணும், சாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சாதிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். தீர்வு காண தெய்வம் வாராகி அம்மன். கண்டிப்பாக கடகத்தில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படி இருக்கிறதுனால வாராகி அம்மன், அதுக்கடுத்து மயிலை கபாலீஸ்வரர், அதுக்கடுத்தது கற்கடேஸ்வரர், கும்பகோணம் பக்கத்தில் கற்கடேஸ்வரர். இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் ஜாதி மல்லி, ஜம்பங்கை, மல்லிகை, மல்லி முல்லை. ஜாதி மல்லி, ஜம்பங்கி, மல்லி, முல்லை மலர்களால் அம்பாள் படத்திற்கு அம்பாளுடைய திருவடிக்கு பாதம் நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு ஒரு 2 நெய் தீபம் ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் லலிதா திரிசதி, பவானி அஷ்டகம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுனா வீட்டில் வச்சு நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். பொம்பளை ஆளுங்க எப்போதுமே வெளியே போக முடியாது. வெளியே போனாலும் ஆபத்து. நகை போட்டு போக முடியாது, நல்லா துணிமணி போட்டு போக முடியாது. ஒரு மனித ஒரு லட்சம் 16 லட்சணத்தோடு நம்ம போக முடியாது. அப்படிப்பட்ட கலியுகம். அப்போ வீட்டிலேருந்து நீங்கள் பண்ணுங்க. அப்போ வீட்டிலேருந்து பண்ணும்போது நிச்சயமாக இந்த லலிதா திரிசதி இருக்கு பாருங்க. திரி சதி, சதின்னா 100, லலிதா திரினா 3, சதி அப்போ 300 நாமங்கள் இருக்கு. மிகவும் உத்தமமான உயர்ந்த எண்ணத்தில் உயர்ந்த இடத்துல உங்களை வைக்கக்கூடியது. ஒரு குடும்பத்தில் பிரச்சனைக்கு லலிதா அம்பாளுக்குரியது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அப்படிப்பட்ட லலிதா சஹஸ்ரத்தை பாராயணம் பண்ணுங்கள், நிச்சயமாக நன்றாக இருக்கும்.